PopShalini பாடகி PopShalini இவர் பதிமூன்று வயதிலிருந்து பல பாடல்களை பாடி வருபவர். இப்பொழுது நாங்கள் அவரை இணைப்பில் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் PopShalini அவர்களே.
வணக்கம்
ஆமாம், உங்களை கனடிய வானொலிகளில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் சிறு வயதிலிருந்தே பாடி வருகின்றீர்கள். கனேடிய நேயர்களுக்கு இந்த கனடாவில் இப்பொழுது காலை நேரம், என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
எல்லாருக்கும், வணக்கம் and good morning. Hope you have a great day.
சரி, தமிழ் பாடல்கள் பலவற்றையும் பாடியிருக்கின்றீர்கள். உங்களுக்கு PopShalini என்ற பெயர் எப்படி வந்தது?
ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு வயசு இருக்கும்போது ஒரு ஒரு காம்படிஷனுக்காக நான் என்னோட சாங் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன்.
ம்ஹும்.
ம்ஹும்.
அண்ட் அது வந்து ஒரு ஒரு கம்பெனி ஒரு எம்டி கேட்டாங்க.
ம்ஹும்.
அண்ட் அந்த கம்பெனி வந்து எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி, you know நான் பதினாலு வயசு இருக்கும்போது எனக்கு ஒரு தனியாக ஒரு ஆல்பமே பண்ணி கொடுத்தாங்க.
ம்ஹும்.
ம்ஹும்.
ஸோ அந்த ஆல்பம் வந்ததுனால அது ஒரு பாப் ஆல்பம். ஸோ அது வந்ததுனால எனக்கு பாப் ஷாலினின்னு பேரு வந்தது. அண்ட் ஆல்சோ because actress ஷாலினியும் இருந்தாங்க.
ம்ஹும்.
ம்ஹும்.
ஸோ அது ஒரு டிஃப்ரென்ஸா you know காமிக்கிறதுக்கு சில பேர் எந்த ஷாலினி அங் அந்த ஷாலினியும் அப்போ பாடியிருந்தாங்க.
ம்ஹும்.
ஸோ இல்லை இது வந்து பாப் ஆல்பம் கொடுத்தவங்க இந்த PopShalini அப்படின்னு I think அப்படியே நேம் பரவிடுச்சு.
சரி, அதனை தொடர்ந்து நீங்கள் எப்பொழுது சினிமாவில் பாட ஆரம்பித்தீர்கள்? அது எவ்வாறு உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வந்தது என்பதை பற்றி சொல்லுங்கள்.
சினிமால இது வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் கார்த்திக் ராஜா சார் கூப்பிட்டாங்க ஃபர்ஸ்ட்.
ம்ஹும். ம்ஹும்.
அண்ட் ஸோ நான் அவருக்காக ஒரு சாங் பாடியிருந்தேன்.
ம்ஹும்.
அண்ட் மிஸ்டர் கணேஷ் குமார்னு ஒரு கம்போசர் அவங்களும் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்ஹும்.
ஸோ எனக்கு ரிலீஸ் ஆன பாடல் வந்து ரெக்கார்ட் பண்ண பாடல் வந்து துள்ளி திரிந்த காலம்.
ம்ஹும்.
அண்ட் ரிலீஸ் ஆன பாடல் வந்து நாம் இருவர் நமக்கு இருவர், ஐலசா ஐலசா சாங்.
ம்ஹும்.
ம்ஹும்.
ஸோ யா ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் எனக்கு பஞ்சதந்திரம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருந்தேன் ஸ்டடீஸ்க்காக.
ம்ஹும்.
அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு பஞ்சதந்திரம் ஒரு சாங் கிடைச்சது.
ம்ஹும்.
அது வெய் ராஜா வெய் பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபோர் தௌசண்ட் சாங்ஸ் கிட்ட பாடியிருக்கேன்
ம்ஹும்.
ம்ஹும்.
in fourteen languages.
நீங்கள் பாட ஆரம்பித்த காலத்தில் இந்த சோஷியல் மீடியா என்பது மிக குறைவாக இருக்கும். இப்பொழுது சோஷியல் மீடியாவினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கின்றது. ஒரு பாடல் இசையமைத்த உடனேயே உலக நாடுகள் பலவற்றுக்கும் ஒரே தடவையில் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. இதனை ஒரு பாடகியாக நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
I think அது வந்து அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் எல்லாருக்கும் ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிற மாதிரி ஒரு you know சூழ்நிலை இப்போ.
ம்ஹும்.
And everybody can easily bring out their talents. எல்லாருக்கும் பிளாட்ஃபார்ம் கிடைக்குது, which is a good thing.
ம்ஹும்.
And instant reaction வேற கிடைக்குது. சப்போஸ் ஒரு சாங் நல்லா இருக்குன்னா உடனே அது you know so much of exposure கிடைக்குது ஒரு சாங்கு.
ம்ஹும்.
அதோட பாசிட்டிவ்ஸும் நெகட்டிவ்ஸ் ரெண்டும் இருக்கு. பட் I feel ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து சில டைம் you know கேட்காம போயிடுறது because we don't get to hear it. But இப்போ இதனால சிங்கர்ஸ் இல்ல ஒரு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் அது அந்த சாங்ல ஒர்க் பண்றாங்கன்னா அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க, ஒரு சிங்கர் ஷேர் பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ எல்லாரும் ஷேர் பண்றதுனால அந்த சாங்கோட ரீச் இன்னும் ஜாஸ்தியா இருக்கு, which is a fantastic thing I feel.
ம் சரி ஷாலினி, இன்னும் ஒரு முக்கியமான விடயம் உங்களோடு தொடர்பட்ட விடயம் என்று சொல்லலாம். காரணம் வந்து நீங்க ஒரு பாப் ஆல்பத்தின் மூலமாக இந்த இசையுலகுக்கு அறிமுகமாக இருந்தீர்கள். குறிப்பாக இந்த இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட், அதாவது திரைப்படங்களில் பாடாமல் பாடல்களை வெளியிடுபவர்களுடைய படைப்புகள் பல படைப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
Hmm
இருந்தாலும் அது அவர்கள் நினைக்கின்ற வெற்றியை பெறாததுக்கான காரணம் என்ன என்று நினைக்கின்றீர்கள்? ஒரு தனிப்பட்ட ஆல்பத்தை வெளியிடும் கலைஞர்களுக்கு நீங்கள் இந்த காலை வேளையில் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
I think அந்த டைம்ல வந்து சில பேர் தான் ரிலீஸ் ஆல்பம் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் போக போக என்ன ஆச்சுன்னா அது அதோட குவாலிட்டி ரொம்ப கம்மியா ஆயிட்டே போச்சு. ஸோ அது அது ஆனதுனால மக்களுக்கு வந்து அந்த ஃபில்மோட பிரம்மாண்டம் இதுல வராததுனால மோஸ்ட்லி எல்லாருக்கும் இந்தியால ஃபில்மோட தான் அசோசியேட் பண்ணுவாங்க சாங்ஸ்.
ம்ஹும்.
ஸோ இது வந்து ரொம்ப புதுமையா இருந்தது. அண்ட் அதுவும் அந்த பிரம்மாண்டம் இல்லாததுனால அது அவ்வளோ அட்ராக்டிவா இல்லை.
ம்ஹும்.
பட் இப்போ என்னன்னா I think இப்போ இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் நிறைய வந்தாச்சு. You know in various channels like YouTube and every எல்லாரும் வந்து அவங்களோட ஓன் காம்போசிஷன்ஸ் போடுறாங்க, இல்லை மேஷ் அப் பண்றாங்க.
ம்
And you know so it is so much of big burst of independent talent இப்போ சோஷியல்
ம்
ம்ஹும்.
மீடியானால. I think now இப்போ அந்த ட்ரெண்ட் வருது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து இப்போ டிவியே பார்க்கறது இல்லை, மோஸ்ட்லி எல்லாரும் யூடியூப்லயே கேட்டுடுறாங்க சாங்ஸ் எல்லாம்.
ம்ஹும்.
ம்
And so I think now இப்போ இந்தியன் இண்டிபெண்ட் மியூசிக்கு it's the best time I feel.
ஆமாம் ஷாலினி, இன்னும் ஒரு கேள்வி. இந்த நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னர் நாங்கள் உங்களிடம் கேட்கின்ற கேள்வி, அதாவது உலகளாவிய ரீதியில் பல கலைஞர்கள் இப்பொழுது தமிழ் சினிமா துறையில் உள்வாங்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கனடாவில் கூட பல பாடகர்கள் அறிமுகமாக இருக்கின்றார்கள். இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் ஷாஷா திருப்பதி என்ற பாடகியை அறிமுகம் செய்திருந்தார். அதே போன்று ஐ திரைப்படத்தில் பாடிய பாடகி, இவ்வாறு பல நார்த் அமெரிக்கன் கலைஞர்களும் உள்வாங்கப்படுகின்றார்கள். இது எதிர்காலத்தில் எவ்வாறான ஒரு நிலையை தமிழ் சினிமாவுக்கு ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
எஸ், அது வந்து I think மியூசிக்கே வந்து குளோபலைஸ் ஆகுது இல்லையா? அது எல்லா சேனல்ஸ்ல என்ன சோஷியல் மீடியால வந்து எல்லாரும் அவங்க அவங்க சாங்ஸ் போடுறாங்க. ஸோ நிறைய டேலண்ட்ஸ் அண்ட் ரொம்ப வித்தியாசமான வாய்ஸஸ் எல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. So I think as as a composer அவங்களுக்கு வந்து அந்த சாங்க்கு அந்த வாய்ஸ் ஆப்டா இருக்கும்னா கட்டாயம் அதை யூஸ் பண்ணுவாங்க. பி எனிவேர் இந்த வேர்ல்டு. இப்போ எல்லாரும் வந்து இன்னொரு கண்ட்ரில உட்காந்துட்டு they can just record the song அங்கேயே and send to the composer in India.
அந்த மாதிரி ஒரு amazing technology you know is happening now. So I think it's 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 nice. Tamil music வந்து குளோபலா போகுது அண்ட் அதுக்கும் எக்ஸ்போஜர் கிடைக்குது.
ம்ஹும்.
It's both ways. அவங்களுக்கும் தமிழ்ல பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அண்ட் நம்ம தமிழ் மியூசிக்கும் வந்து ஒரு வேர்ல்ட் வைட் ஒரு குளோபல் ஃபீல் வருது I feel. So it is it is a great thing.
ம்ஹும். ம்ஹும். சரி, இப்ப PopShalini, நீங்கள் வந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கின்றீர்கள். இப்பொழுது தற்போது நீங்கள் ஏதாவது பாடல் பாடி வருகின்றீர்களா?
Yeah yeah நிறைய பாடல்கள் வெளியே வரப்போகுது. பட் அது வந்ததுக்காக definitely tell you.
ம்ஹும். ம்ஹும்.
And so looking forward to நிறைய ரிலீசஸ் இருக்கு.
ம்ஹும்.
லாட் ஆஃப் கிரேட் கம்போசர்ஸ் பாடியிருக்கேன்.
ம்ஹும்.
இப்போ வந்து I am working on a song நம்ம சென்னை ஃப்ளட்ஸ்க்காக பவதாரணி அவங்க ஒரு சாங் கம்போஸ் பண்ணியிருக்காங்க, அதில் நானும் பாடியிருக்கேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அந்த சாங் டெஃபினட்டாக யூடியூப்ல லான்ச் பண்ண போகிறோம் அண்ட் வெரி சூன், விரைவில்.
கண்டிப்பா.
ஸோ
சரி, நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழியில் நீங்கள் ஒரு பாடலை விரும்பி கேட்க போகிறீர்கள் என்றால் என்ன பாடலை விரும்பி கேட்பீர்கள்?
ரியலி அப்படி கேட்டீங்கனாலே நான் பிளாங்க் ஆயிடுவேன், ஏன்னா அத்தனை சாங்ஸும் வரும் மைண்ட்ல.
ம் ம்
ப்ராபப்ளி ஏதாவது ஒரு ராஜா சாரோட சாங் மேபி.
ம் இசைஞானி இளையராஜாவின் பாடல் ஒலிபரப்பாக இருக்கின்றது. நன்றி PopShalini, இந்த காலை வேளையில் கனடிய நேயர்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திக்க இருக்கின்றோம். உங்களுடைய இசை பயணம் தொடர C M R Tamil H D சார்பாக எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் விடைபெறுகின்றோம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.